பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். 10 வயசு பையன், 12 வயசு பையன்லாம் கஞ்சா, பயங்கர கஞ்சா வியாபாரம் நடக்குது. அரசாங்கம் முயற்சி பண்ணுறாங்க, என்னெல்லாமா நடக்குது. அதனால் நீங்கள் பிளான் பண்ணி, இல்லை எனக்கு நான் வந்து பிள்ளைகள்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், நாங்கள் ரிட்டையர்டு கேஸு, நாங்கள் எதுக்கு வரணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் தான் வரணும். நீங்கள் வந்து உட்கார்ந்து இந்த பிள்ளைகளுக்காக, ஆசிரியர்களுக்காக, பெற்றோர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கணும். நிறைய பெற்றோர்கள் மன உளைச்சலில் இருக்காங்க. ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், திருநெல்வேலியில் தாயை காரில் கூட்டிகிட்டு போகும்போது ஒரு இடத்துல தாய் இயற்கை உபாதைக்காக நிறுத்தியிருக்கான். நிறுத்தினோடனே டக்குன்னு காரை விருட்டுன்னு எடுத்துகிட்டு போயிட்டான். தாயை விட்டுட்டு போயிட்டான். தாயை நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட்டான். உங்களால் நம்ப முடியுது இதை? அதுக்கப்புறம் அந்த அம்மா விட்டுட்டு போயிட்டான், விட்டுட்டு போயிட்டான், விட்டுட்டு போயிட்டான்னு பேசி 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 ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகி கடைசியில் வயதானவங்க இருப்பாங்கள்ல, வயோதிகர், முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து அந்த அம்மாக்கிட்ட சும்மா தன்னாலே பேசிகிட்டு இருக்கிறாங்க, அப்படி விட்டுட்டு போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டான்னு மனதில் பாதிக்கப்பட்டாங்க. இப்படியெல்லாம் நிறைய நியூஸ் வருது. ஒருத்தி புருஷன்கிட்ட செல்ஃபோன் கேட்டிருக்கா, செல்ஃபோனு எல்லாம் தர முடியாது அப்படி இப்படின்னோடனே பிள்ளையை கொண்டு விற்றுவிட்டா. பிள்ளையை விற்று செல்ஃபோன் வாங்கிட்டாள. செல்ஃபோன் ஒரு வருஷம் வேலை செய்யும், அப்புறம் அது ஒன்றுமில்லாமல் போயிடும். என்ன இப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கர்நாடகா மாநிலம், தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை சொல்லும்போது ஒரு வசனம் படிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம், கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் 24ஆம் அதிகாரம் 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்
அக்கிரமம் மிகுதியாவதினால்,
எடுத்தீங்களா? எடுத்தீங்களா? இந்த ஸ்க்ரீன்லேயும் பார்த்துக்கோங்க. உங்கள் பைபிளை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். படிங்க.
அக்கிரமம் மிகுதியாவதினால்
அக்கிரமம் மிகுதி ஆகிறதுனால
அநேகருடைய அன்பு தணிந்து போம்.
அநேகருடைய அன்பு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மரண வீடுகளெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வீட்டில் இறந்துட்டாங்கன்னா அந்த 16வது நாள் தான் ஒரு ஜபம் வைப்பாங்க அந்த காலத்தில். அப்போ அந்த 16 நாளும் சொந்தக்காரங்களாம் இருப்பாங்க. நான் சொல்கிறது சரி, எனக்கும் அப்படின்னு நான் புரிஞ்சிருக்கேன், பார்த்துருக்கேன், கை வைத்து காட்டுங்க பார்க்கலாம். நான் நிறைய பேர் தெரியுது. அப்போ அந்த 16வது நாள் அவங்க எங்கேயா படுத்துக்கிடுவாங்க, இருப்பாங்க, அவங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாங்க, ஆறுதல் பண்ணுவாங்க, சோறு பங்கி தருவாங்க, இல்லை அதெல்லாம் நடக்கும். இப்போ அப்படி நடக்குது.
இப்போ அப்படி நடக்குது. அவன் இறந்துட்டாங்கன்னு அவன் கேட்குற முத கேள்வி என்னது பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக அந்த அளவில் நம்ம டெவலப் ஆகிட்டோம். எடுத்தோன்னா அவங்க எப்போ எடுக்கிறாங்க, முடிஞ்சது கதை. இப்போது கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாட்களில் மனுஷனுடைய அன்பு தணிந்து போச்சு. அது தாயாக இருக்குது, தகப்பனாக இருக்கு, அண்ணனா தம்பி யாரா இருக்கட்டும், அவன் நேரம் அந்த பாடி எடுக்கிற நேரத்துக்கு தான் வரான். எடுத்து கொண்டு போவாங்கல்ல, அதோடு போயிடுவான். வந்த இடத்துலையும் சும்மா கிடப்பான்னு நினைக்கிறீங்க? அங்கே உட்காந்துக்கிட்டு ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு இருப்பான். மரண வீடுகளில் போய் குறை சொல்லக்கூடாது யாரும். மரண வீடுகளில் ஒரு கூட்டம் அழுதுகிட்டு கிடக்கும், இன்னொரு கூட்டம் அங்கே வட்டமாக சேரை போட்டு உட்காந்து பேசிட்டு கிடப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இன்றைக்கி ஏன்னா இதுக்கெல்லாம் ரீசன் என்னென்னா, மனுஷனுடைய அன்பு அது ஒன்றும் சொல்கிறது முடியாது. இந்த கடைசி காலம் இது வந்து இயேசுவின் வருகைக்கு அடையாளங்களில் ஒன்று, கர்த்தருடைய வருகையின் அடையாளங்களில் ஒன்று அக்கிரமம் மிகுதி ஆகிறதுனால. அதனால தான் ஒய்ஃபை ஹஸ்பண்டை வந்து பிளான் பண்ணி கொல்றாள்ல. அது மாதிரி அது புருஷனும் ஒய்ஃபை கொல்றானா இல்லையா? கொல்றான். பிள்ளைகள் தாயை கொல்றான். அந்த மாதிரி கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த கடைசி இது ஆண்டவருடைய வருகையின் கடைசி நிமிஷத்தில் இருக்கிறோம். சொல்கிற புரியுதா நான் சொல்கிறது? அதனால் நீங்கள் உங்கள் ஆத்மாவை காத்துக்கொள்ளணும். சமாதானம் வந்துட்டால் கர்த்தருடைய பிள்ளைகளை ப்ரெஷரு சுகர்லாம் டவுன் ஆயிரும். புரியுதா? அதனால் ஆண்டவர் கிருபை செய்வார் என்று நான் கர்த்தருடைய நாமத்தினால் உங்களுக்கு மிகுந்த அன்போடு கூட சொல்லுகிறேன். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்கை இந்த மாதம் அனௌன்ஸ் பண்ணுறேன். இதில் நீங்கள் யாரும் மிஸ் பண்ணக்கூடாது என்பதை அட்வான்ஸாக சொல்கிறேன். வருகிற 27ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை அரசு விடுமுறை நாள். 27ஆம் தேதி அரசு விடுமுறை நாளில் இங்கே ஒரு விசேஷித்த ஒரு கூட்டம் நடைபெற போகுது. பிள்ளைகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள். ஆமாம், கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கவங்களாம் கை வைத்து காட்டுங்க. சரி. அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் கை வைத்து, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க, கை வைத்து காட்டுங்களேன். ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க. இதில் ரொம்ப முக்கியம், இந்த நாட்களில் பிள்ளைகள் ஒரு பெரிய சவால்.
ஆசிரியர்களுக்கு அதை விட பெரிய சவால். ரிட்டையர்டான ஆசிரியர்களுக்காக தோத்திரம் பண்ணுறேன். இப்போ இருக்கிற ஆசிரியர்களெல்லாம் புழிஞ்சு எடுக்கிறாங்க, இல்லைன்னா பசங்களே கொன்று விடுவானுங்க. அந்த அளவில் டெய்லி நியூஸ் பேப்பரில் படிக்கிறோம்ல. அதனால் இந்த மீட்டிங் வந்து பிள்ளைகள், ஆசிரியர்கள், பெற்றோர்களுக்கான ஒரு சிறப்பு ஒரு கூட்டம் இங்கே நடைபெற போகுது. சரியா? அதனால் உங்கள் பிள்ளைகளுக்காக யார் ஜெபம் பண்ணுறது? யார் ஜெபம் பண்ணணும்? நீங்கள் தான். என் பிள்ளைகளுக்காக நான் தான் ஜெபம் பண்ணணும். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும். அதனால் இந்த எப்போவுமே அது செகண்ட் சாட்டர்டே வந்துடுவேன் அப்படின்னா, இது அடிஷ்னலாக கர்த்தருடைய பிள்ளைகளை 27ஆம் தேதி நீங்கள் இந்த கூட்டத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிள்ளைகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், இது நோட்டீஸ் வந்து கீழே வச்சுருப்பாங்க. அதனால் இன்றைக்கி ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு பெரிய சவால் கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனால் ஆசிரியர்களுக்காக ஜெபிக்கணும். அதனால் இந்த கூட்டத்துக்கு இப்போவுமே பிளான் பண்ணிடுங்க. 27ஆம் தேதி எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஹாலிடே தான், ஒருத்தருக்கும் வேலை கிடையாது. அதனால் நீங்கள் பிளான் பண்ணி 27ஆம் தேதி இங்கே ஜெபம் நடக்க போகுது. அதனால் நீங்கள் கட்டாயம் வந்து கலந்து கொள்ளணும். இங்கே ஆவடியில் நேசரேத் ஸ்கூலு, இன்னொரு அநேக பள்ளிக்கூடங்களில் இருக்கிற சில ஆசிரியர்கள் ஒரு ஜபக்குழு வச்சுருக்காங்க. அந்த ஜபக்குழுவில் இருந்து இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க. நம்ம இடத்த கேட்டிருக்கிறாங்க, நம்ம இங்கே இடத்த கொடுக்குறோம் அவங்களுக்கு. அதில் நானும் பிரசங்கியாராக இருப்பேன். நீங்களும் வந்து எல்லோரும் சேர்ந்து அந்த மாணவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கணும். இப்போ அடுத்த எலெக்ஷன் வரப்போதா? அடுத்த எலெக்ஷனு அடுத்த வருஷம் வரப்போகுது. ஒரு 7-8 மாதம்தான் இருக்குது. இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறான்ல, முதல் தடவை ஓட்டு போடுறவனுக்கு யாருக்கு போடணுன்னே தெரியாது. ஏன்னா அவனுக்கு இந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஏதாவது யாரையாவது பார்த்து சினிமாவை பார்த்து ஓட்டு போடுவானுங்க. புரியுதா உங்களுக்கு? பாரத்தோடு சொல்கிறேன், ரொம்ப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். பெற்றோர்கள் பிள்ளைகளால் மன உளைச்சல் அடையிறாங்க. ஒரு நேற்று கூட ஒரு அம்மா சொன்னாங்க, பிள்ளைகளிடத்தெல்லாம் வாயை திறந்து ஒன்றும் பேசவே முடிய மாட்டேங்குது. புரியுதா உங்களுக்கு? அதனால் நான் பாரத்தோடு சொல்கிறேன், நம்ம ஜெபம் பண்ணி தான் மேற்கொள்ள முடியுமே தவிர, இல்லை எனக்கு பென்ஷன் வருது, எனக்கு அது இருக்குது இது இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.